உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதிச் செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். அம்பிகையின் தரிசனத்தை கண்டதால் பட்டருக்கு இனிப்பிறவியே இல்லை. அம்பிகை எப்படி அவருக்கு காட்சி தந்தாளோ அந்த காட்சியை இந்த 84வது பாடலில் விவரிக்கிறார். அவள் எப்படி இருப்பாள், எங்கு இருப்பாள், அவளின் குணம் என்ன, அவளை தியானித்தால் என்ன பயன் கிடைக்கும் என்று இந்த பாடலில் கூறுகிறார். பாருங்கள். உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே. இப்பாடலின் சந்த நயமும் சிலேடையும் நம்மை வியக்க வைக்கிறது. ஒரு வார்த்தை இரண்டு அர்த்தங்களை தருமாறு பட்டரை பாட வைத்த தமிழ் அன்னை இந்த அபிராமி அன்னை. உடையாள் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் தன்னிடத்திலே கொண்டவள். ஒல்கு செம்பட்டுடையாள். ஒல்கும் என்றால் அசையும் என்று பொருள். இடுப்பிலே துவளும் அசையும் சிவந்த நிற பட்டாடையை அணிந்தவள். ஒளிர்மதி செஞ்சடையாள், பிரகாசமாக ஒளிர்கின்ற மூன்றாம் பிறை சந்திரனை அணிந்த அழகான சடையை கொண்டவள். வஞ்சகர் நெஞ்சடையாள், வஞ்சகர் நெஞ்சங்களில், அதாவது கெட்ட எண்ணம் கொண்டவர்களின் நெஞ்சங்களில் ஒரு நாளும் எழுந்தருளாதவள் அவள். தயங்கும் நூல் இடையாள், அழகு மிகுந்த நுண்ணிய நூலை போன்ற மென்மையான இடையை உடையவள். இங்கு இடை என்றால் இடுப்பு. எங்கள் பெம்மான் இடையாள், எங்கள் தலைவராகிய எம் பெருமானாகிய சிவபெருமானின் இடப்பாகத்தில் வீற்றிருப்பவள். இங்கு இடையாள் என்பது இடப்பாகம். இங்கு என்னை இனிப்படையாள், இந்த உலகத்தில் என்னை மீண்டும் பிறவி எடுக்காதபடி செய்யப் போகிறவள் என்று இப்படி அம்பிகையை தமிழ் பாவால் அவளின் இயல்புகளை புகழ்ந்துவிட்டு பிறகு நம்மை நோக்கி பட்டர் என்ன கூறுகிறார் தெரியுமா? ஏ அடியார்களே, நூல் போன்ற மென்மையான இடையிலே செம்பட்டு அணிந்து ஒளி வீசும் சந்திரனை சடையில் அணிந்து சிவபெருமானின் இடப்பாகத்திலே அமர்ந்து அருள் புரியும் அபிராமி அம்மையை நீங்கள் நல்ல எண்ணத்தோடு நம்பிக்கையோடு மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்தால் எனக்கு அருள் புரிந்தது போலவே அவள் உங்களுக்கும் அருள் புரிவாள். நீங்கள் மறுபடி பிறவி எடுக்காமல் இருக்கவும் அருள் செய்வாள். மீண்டும் மீண்டும் பிறந்து இந்த உலகத்தில் உழலாமல் இருக்க அவளை தியானம் செய்யுங்கள் என்று நமக்கு அவரடைந்த இன்பத்தை கூறி அறிவுரை கூறுகிறார். அன்னையை துதித்தால் மரணபயம் வராது என்றும் கூறுகிறார் நமக்கு. பசு பாச விமோச்சனி என்று லலிதா சஹஸ்ரநாமத்தில் அம்பிகைக்கு ஒரு நாமம் உண்டு. இங்கு இப்பிறவியில் நாம் உலக ஆசைகளால் பாசம் என்னும் கயிற்றால் கட்டப்பட்டு மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறோம். அதை போக்கி விமோசனம் தரக்கூடியவள் அம்பாள் என்கிறது சஹஸ்ரநாமம். சங்கர பகவத் பாதர் பாடுவார், மா குரு தன ஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாத் கால சர்வம் மாயாமயமிதம் அகிலம் ஹித்வா பிரம்மபதம் துவம் பிரவிஷ விதித்வா. நம்மிடம் செல்வம் இருக்கிறது, சுற்றம் இருக்கிறது, இளமை இருக்கிறது என்று எண்ணி கர்வப்படாதே. காலன் என்னும் யமன் ஒரு நிமிஷத்தில் எல்லாவற்றையும் கொண்டு போய்விடுவான். அதனால் பிரம்மபதத்தை அறிந்து மாயையை விலக்கி பிரம்மத்தை தியானம் செய்தால் அந்த பரபிரம்மம் உனக்கு மோட்சத்தை அளிக்கும் என்று ஆதிசங்கரர் கூறுவதைப் போலவே பட்டரும் பெரும் பெருமையுடைய பரபிரம்மமான அம்பிகையை தியானம் செய்தால் என்னை மட்டுமல்ல உங்களையும் அவள் பிறவியிலிருந்து காப்பாற்றுவாள் என்று கூறுகிறார் இப்பாடலில். பட்டரின் இந்த 84வது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் அபிராமி அம்மை நம்மை பல சங்கடங்களிலிருந்து விலக்கி அவள் மேல் பக்தி பெருக்கி தியானிக்க அருள் புரிவாள். துதித்து பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் 85வது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.